என்னது கோழி குட்டா ஒரு கோழி உட்காந்து இந்த முட்டையை வச்சுட்டு போச்சு அதே மாதிரி நானும் இங்க உட்காந்து ஒரு முட்டை வைக்க போறேன் கோழி தான் முட்டை வைக்கும் முட்டை வைக்க முடியாது

அது சேவலோட கொஞ்ச நாள் பழகி ஒன்னா சேர்ந்து குடும்ப நேரத்தில் தான் முட்டை வைக்க முடியும் நீ பொட்டை கோழி மாதிரிதானா நான் சேவல் மாதிரிதான் ஆமா நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம் நீ முட்டை வை உம் சரி முட்டை வையு முட்டை வை முட்டை வை

நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு முட்டை வச்சு கொடுக்குறோம் நீ வேக வச்சு பேசக்கூடாதுப்பா அதுக்கெல்லாம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணும் நாலு நட்சத்திரம் பாக்கணும் எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பாக்கணும்ப்பா ஐயரு ஐயரு ஆமா ஐயரு பாரு தமிழரசி நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்கான அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும் அவன் இருக்கிற நிலைமையில கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும் ஐயரு வாங்க நான் தான் கோதன்டாமையர் எங்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா உத்தர் மூங்கிய பார்த்தோன்னு அவனா எந்த நோக்கத்தோட வந்திருக்கான்னு கரெக்டா சொல்லி விடுவேன் இப்போ நீங்க எந்த நோக்கத்தோட வந்திருக்கீன்னு தெரியுமா சொல்லி விடுவேன் ஆஹ் முட்டை அமைச்சா அமைச்சா பரவாயில்ல எது இந்த முட்டைக்குள்ள இருக்கிறது ஆண் கருவா இல்ல பெண் கருவான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் ப்ரீயர சொல்லணும்னா ஹேவல் ஆண் கோழி பெண் இது ரெண்டில் எதுவும் தெரிஞ்சுக்கணும் கரெக்டாக எடுத்து தான் வந்திருக்கேன்

குழந்தை குழந்தைன்னு ஏங்கிறான் புரிஞ்சுடுத்து அவனுக்கு குழந்தை இல்லாத ஏக்கம் போல் இருக்கு அம்பி கவலைப்படாத நான் ஏற்பாடு பண்றேன் இது கோழி இல்ல மாமி மாமி எல்லாம் தொடப்படாது தெரியுமா இது வர்றி எதுக்கு சத்து தள்ளிய நின்னுக்கோ பொடி மாமிய பார்த்து குழந்தை வைக்க சொல்றானே இந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே

இந்த போட்டோ பாத்துட்டே ரோட்ல நட பாலும் கிணறு வரும் அதுல போய் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் வச்சி போடலாம் கிணறு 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 அங்கயே போறே வா எப்படி எஞ்சாலும் சரியில்ல கிணறு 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 ஏன்டா கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வர்றேன் இதெல்லாம் டிஸ்டி கழிச்ச முட்டைய அதெல்லாம் இன்ன கிணத்துல போட கூடாது அந்த பாழும் கிணத்துல தான் போடணும் இதுதான் கிணறு ஆமா ஆமா சனாரு கூட தெரியாது ஒரு ஆம்பளை

இவ்வளவு பெரிய மொட்டையா இருக்கிறீங்க இவ்வளவு முட்டை வச்சு கொடுக்கூடாது விளையாடாதப்பா மண்ட உடஞ்சு ரத்தம் வருது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போலாமாப்பா பாரு ஆஸ்பத்திரிக்கு போற அங்க எல்லாம் வெள்ளையா டிரெஸ் பண்ணிட்டு நர்சுங்க சுத்தி சுத்தி வருவாங்க ஒயிட்ல கான் கோழி நினைச்சுக்கிட்டு முட்டை வைக்க அலைஞ்ச முட்டைய பேத்துருவாங்க முட்டை வைக்கிற ஐட்டத்தை இதோட நிறுத்துக்க வேலை புடுக்கிறது இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து மாட்டிக்கிறோம் சாமி இப்ப எப்படியா இருக்குறதா யாரோ என்னமோ என்னதுக்காக கண்ண முடித்துல உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சும் எப்படி பாதிரி போயிட்டேன்னு தெரியுமா என்ன படப்பட நடிக்கிற பாரு கேக்குதா எப்ப கணத்துல விழுந்தாலும் இப்படி கை எடுத்து வச்சுக்குவியா உன்னையே நான் இங்க வச்சிருக்கேன் அப்புறம் என்னையா ஐயரு சொன்னதெல்லாம் எனக்கு இப்பதான் புரியுது நல்ல ஐயரு ரொம்ப நல்ல மாமி சொல்லாத இந்த இடத்துக்கு என்ன தவிர யாரும் யாரு வேணாலும் உங்களை சொன்னீங்க டாக்டர் இப்ப எப்படி இருக்கு இப்பவே நீங்க கூட்டிட்டு போலாம் பேப்பர் பேடு என்ன பண்ணீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் செக் பண்ணி கையெழுத்து போட போறேன் கையெழுத்துனா இது கிளாஸ் ரூம் இல்ல நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு இல்லமா இவர்ட்ட கையெழுத்து வாங்கி ஓபி ல கொடுத்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்க கையெழுத்துனா என்ன கையெழுத்துனா அவங்கவங்க பேர் அவங்கவங்க எழுதுறது தான் கையெழுத்து இப்போ நான் என்ன எழுதுறேன்னு சொல்ல டபிள்யூ ஆர் செக்டிவேன் கையெழு எல்லாம் என் பேர் துரை இல்ல என் பேர் சக்திவேல் என்ன எனக்கு இப்பதான் பணசெலாம் ஞாபகத்துக்கு வருது செவுத்தெல்லாம் உடச்சுட்டு இருந்து துடித்தேன் அங்கே மரம் செடி கொடியெல்லாம் இருந்துச்சு மலை மேலே ஒரு வீடு இருந்துச்சு அங்கே ஒரு ஆள் இருந்தாரு அவருக்கு இது ஊசி போடுவாங்க அப்பக்கு கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு ஒன்று அப்புறம் நான் கையெழுத்து போடுவேன் அதான் என் பேர் சக்திவேன் என் பேர் சக்திவேஷ்